சந்தித்தோம், அதிகாரிகளை சந்தித்தோம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்கள் என்று பல முறை சொல்லியும் இவர்கள் வேண்டுமென்று இந்த மக்கள் முன்னேறக்கூடாது, படிப்பறிவு இருக்கக்கூடாது, குடிச்சிட்டு இருக்கணும், அடிமையா இருக்கணும், ஓட்டு மட்டும் போடணும், அந்த எண்ணத்துல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கணக்கு போட்டுட்டு இருக்கிறார். அதனால நான் கேட்கறது, இது ஏதோ திடீரென்று நாங்கள் போராடவில்லை. தொடர்ந்து இவ்வளோ நடவடிக்கை நீங்க மேடையில் பார்த்திருப்பீங்க. தேதி வாரியா 38 சம்பவங்களை, 38 தேதிகளை நான் சொல்லியிருக்கிறேன். இவ்வளோ தேதியில் இந்த தேதியில சந்திச்சு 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 ஆனாலும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கல. அதனால் எங்களுக்கு வேற வழி இல்லை. அடுத்தடுத்து போராட்டங்கள், கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துகிறோம். இதில் ஒரு சில விஷக்கிருமிகள் அவங்க ஏதோ தேர்தல் வருது போராட்டம் பண்ணுறாங்கலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கும் தேர்தலுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. 45 ஆண்டுகள் போராடிட்டு இருக்கிறோம், எத்தனையோ தேர்தலை பார்த்துட்டோம். அதனால் அதை பற்றி எங்களுக்கு கவலையும் கிடையாது. எங்களுக்கு வேண்டியது சமூக நீதி. இது வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, வன்னியர் போன்ற மற்ற சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும், சமூக நீதி வேண்டும். இது இல்லாமல் இன்னொன்று அடுத்தது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். யார் உங்களுக்கு இருக்கிறா? உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்குச்சு, உயர் நீதிமன்றம் ஏற்றுக்குச்சு. பீகாரில் நடத்தி முடிச்சுட்டாங்க. தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர் நடத்தி முடிச்சிட்டார். 27 நாள் நடத்தினார். ஆந்திராவில் நடத்தி முடிச்சுட்டாங்க, கர்நாடகாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனால் நீங்கள் சமூக நீதி என் உயிர் மூச்சு, நான் சமூக நீதியுடைய பேரன் அப்படிலாம் சொல்லி வசனம் பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு கொச்சையாக இருக்குது. அதெல்லாம் பேசாதீங்க தயவுசெய்து. உங்களால் செயல்படுத்த முடியலன்னா தயவுசெய்து எதுவும் பேசாதீங்க. சாதாரணமாக செயல்படுத்தலாம். இதெல்லாம் எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன அதிகாரம் இல்லையா உங்களுக்குலாம்? இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு பொய் சொல்ற முதலமைச்சர் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் பார்ப்பீங்க. அப்போ ரேவந்த் ரெட்டிக்கு அதிகாரம் இல்லையா? நிதிஷ்குமார் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாதா? இதுக்கு முன்பு இருந்த ஜெகன்மோகன் ஆந்திராவில் அதிகாரம் இல்லையா? இல்ல சித்தராமையாவுக்கு அதிகாரம் இல்லையா? எல்லாத்துக்கும் அதிகாரம் இருந்ததுனால அவங்க போட்டிருக்காங்க, கையெழுத்து போட்டிருக்காங்க, அவங்க நடைமுறைப்படுத்திருக்காங்க. அப்போ tamilnadu என்ன வேற என்ன இந்தியாவில் இருக்கா? இந்தியாவில் இல்லையா? நான் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. முதலமைச்சர் அவர்கள் இனியும் எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது. இது ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், வன்னியர் போன்ற மிக மிக பின்தங்கிய உள்ள எத்தனையோ சமுதாயங்கள், முத்தரையர் இருக்காங்க, மீனவர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் நரிக்குறவர்கள், மலைக்குறவர்கள் எவ்வளோ இருக்காங்க. இவங்க எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். யாதவர்கள் முன்னுக்கு வரணும். அப்போதான் tamilnadu உண்மையான வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறும். tamilnadu வளரணும்னா இங்கே அடித்தளத்தில் உள்ள சமுதாயங்கள் எல்லாம் வளரணும். நாடகம் ஆடிக்கிட்டு ஓட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிற ஆட்சி போதும். இதுதான் திராவிட மாடல். நாடகம் ஆடுறது தான் திராவிட மாடல்.